உட்காந்து நமக்கெல்லாம் சோறு போடுற விவசாயி தன்னோட வயித்தை காய போட்டுட்டு ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கா 3 மாசமா. இந்த அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்ல முடியல, அவங்களுக்கான பிரச்சனை தீர்வு
இப்போ கத்தி படத்துல பைப்புக்குள்ளெல்லாம் இறங்கி போராடுவார், அவர் படத்திலேயே வந்ததுதான். அந்த மாதிரி விவசாயிகள் யாரும் எந்த போராட்டமும் பண்ணாத அளவுக்கு இவங்க ஆட்சி இருக்குமா?
ஸ்டார்ட் ஆகுது. டெல்டா பகுதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இங்க நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயிகளோட பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி தான் அவரோட நடைப்பயணத்தை அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றாரு. வெறும் நடைப்பயணமா மட்டும் இல்ல, மக்களோட பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு தன்னோட தீர்வு என்ன அப்படிங்கறத அங்கிருந்து அவர் பதிவு பண்றாரு. 2026க்கு அப்புறம் பாருங்க, இங்க விவசாயிகளுக்கான எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். அதாவது மலைகளை கற்பழிக்கிறாங்க இந்த அரசாங்கத்து அரச கையில வச்சுக்கிட்டு நிறைய கார்பரேட் கம்பெனி இந்த மலைகளை வேட்டையாடுது. இதெல்லாம் இது கூமாப்பட்டிக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு நான் சொல்றேன்.
காலையின் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கனகராஜ். ஏங்க இன்னைக்கு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க நம்ம கூமாப்பட்டி விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் அருண்குமார் அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ஏங்க இந்த கூமாப்பட்டி விஷயமா தான் போயிட்டு இருக்குது, இதை பத்தின உங்க கருத்து என்ன? ஒரு தனி ஒருத்தரா நின்று இப்போ கூமாப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கிறத தெரிய வச்சிருக்காரு. அங்க வந்து சுற்றுலாத்தலமா மாத்தணும், அதாவது டேம் இருக்கிற எல்லா இடத்தையுமே பொதுமக்கள் பார்வையிடுறதுக்காக நம்ம அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. அது வந்து லாக்டவுன் வரும்போது அதை தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அதை ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ திரும்பி ரீஓப்பன் பண்ண சொல்லி நம்ம கூமாப்பட்டியிலேருந்து ஒரு நபர் தனி ஒருவராக நின்று அதை வீடியோ போட்டுருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
வணக்கம் பிரதர். இப்போ கூமாப்பட்டி வந்து ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு விஷயம். அந்த ஊர் வந்து யாருக்குமே தெரியாம இருந்தது. தனிப்பட்ட ஒரு நபர், தங்கபாண்டிங்கிற ஒரு நபர், அவருக்கு ஏற்பட்ட ஒரு நண்பர்கள் கூட ஏற்பட்ட ஒரு சில கசப்பான விஷயத்தை தாண்டி நான் இங்க சாதிச்சு காட்டணும், என் ஊரை வளர்ச்சி இது பண்ணணும், அவர் கஷ்டப்பட ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணியிருக்காரு. இதில் வந்து நம்ம அவரை குறை சொல்லலாம் முடியாது. இதை தாண்டி இன்னைக்கு இந்த நீங்க இன்னைக்கு கூமாப்பட்டி பற்றின விஷயங்கள் நீங்க நேரலையில கேட்பீங்கன்னு தெரிஞ்சு நான் இன்னைக்கு ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா, இதுல இருக்க அரசியல் பேசுறது தான். இது நார்மலா கமர்ஷியலா ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு கண்டென்ட் அப்படின்னா வந்து நான் நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த கிட்டார் இருக்கு, இதை எடுத்து வச்சு இப்படி வச்சுட்டு ஏங்க அப்படிங்கிற மாதிரி நான் போயிருந்திருக்கலாம். ஆனா காரணம் அது இல்லை. இதுல இருக்கிற அரசியல் நம்ம பேசணும். கலைஞர் அவர்களால மக்களோட பார்வைக்கு அந்த டேம் வந்து திறந்து வைக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒரு சில பெரிய அளவில் அது ஃபேமஸ் ஆகலை அப்படின்னாலும் இந்த கூமாப்பட்டி டேமு ஒரு சில நபர்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க, டூரிஸ்ட்லாம் போயிட்டு தான் இருந்தாங்க. லாக்டவுன் வந்துச்சு. லாக்டவுன்ல வந்து டேமை மூடினாங்க. இன்னும் வந்து அந்த ஊர் லாக்டவுனுக்குள்ள தான் இருக்கு.
இப்போ அந்த ஒரு தனிநபர் முயற்சினால இன்னைக்கு கூமாப்பட்டிங்கிற ஒரு கிராமம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாம இந்திய அளவை தாண்டி உலக அளவுல வந்து ஃபேமஸ் ஆயிருக்கு. அது வந்து மறுக்கவே முடியாது. அந்த எங்க அந்த கூமாப்பட்டி இருக்கு, கூமாப்பட்டி கூமாப்பட்டி எல்லா இடங்களையும் வந்து அந்த குரல் ஒலிச்சிட்டு தான் இருக்கு. அவரு பேசின அந்த ஏங்கங்கிற அந்த ஸ்லாங் ஆகட்டும், டீச்சர் அப்படிங்கிற ஒரு ஸ்லாங், இதெல்லாம் ஒலிச்சிட்டு தான் இருக்கு. ஆனா இதுல என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, கூமாப்பட்டி பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் கிராமம். ஸோ விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கிற கிராமம். அப்படி இருக்கிற கிராமங்கள்ல அந்த மாதிரி நிறைய கிராமங்கள் இருக்கு. அந்த கூமாப்பட்டி டேம்ல இருக்க தண்ணியை நம்பி தான் விவசாயம் அவங்க பண்றாங்க. அங்க இருக்கிற மக்கள் யாருமே வந்து இந்த டூரிஸ்ட் பிளேஸா மாத்தணுங்கிற கோரிக்கை கிடையாது. நான் டூரிஸ்ட் பிளேஸா மாத்தினா அங்க உள்ளூர் வருமானம் பெருகும் தான். அதை தாண்டி அவங்க எதிர்பார்க்கிறது டேமை தூர்வாரி கொடுக்கணும், எங்களுக்கு வந்து ப்ராப்பரா தண்ணி வரணும் அப்படிங்கிற விஷயம் தான். அது மட்டும் இல்லாம கூமாப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர், அந்த ஒரு கிராமத்தை மட்டும் நான் தவறா சொல்றேன்னு நினைச்சுக்க வேண்டாம். நிறைய கிராமங்கள் இன்னைக்கு தூய்மை இல்லாத கிராமங்களா தான் இருக்கு. அதாவது இயற்கை எழில் கொஞ்சம் அழகான நெற்பயிர்கள் எல்லாம் விளைஞ்சிருந்தாலும் பச்சை பசையன் காட்சி அளிச்சாலும் அங்க இருக்கிற மக்கள் பெரும்பாலும் திறந்த வழி தான் வந்து மலம் கழிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க. நிறைய பாத்ரூம்ஸ் கிடையாது. அப்படியே பாத்ரூம் கட்டி கொடுத்தாலும் அந்த ஊர் எம்எல்ஏவோ கவுன்சிலரோ இல்லை பஞ்சாயத்து தலைவரோ ஓப்பன் பண்ணி போட்டோ எடுக்கிற அன்னைக்கு மட்டும்தான் அது கிளீனா இருக்கும். அதுக்கப்புறம் அதுவும் ரொம்ப கேவலமா இருக்கும். அந்த பக்கம் நம்ம நடந்து போனாலே மூக்கு மேல கை வச்சுட்டு போற அளவுக்கு தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுற்று வட்டாரத்தை கொண்டதுதான் கூமாப்பட்டி கிராமம். அங்க ப்ராப்பர் இப்போ டூரிஸ்ட் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு அங்க வந்து சுத்தம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து தங்குறதுக்கு நல்ல கிளீனான ஒரு ஹைஜீனிக்கான ஹோட்டல்ஸ் கிடையாது, ஹோட்டல்ஸும் கிடையாது, லாட்ஜஸும் கிடையாது. இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. இதை தாண்டி நீங்க கூமாப்பட்டி போகணும்னு நினைச்சீங்கன்னா என்ன கேட்டால் நான் போக வேண்டாம்னு தான் சொல்லுவேன்.
இப்போ கூமாப்பட்டிக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வர ஆரம்பிச்சாங்கன்னா அங்கே வந்து பொதுமக்கள் வரத்து அதிகமாக இருக்கும் போது உங்களுக்கு வந்து அங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பண்ணத்தான் செய்வாங்க. ஹோட்டல்ஸ் வரும், உணவகம் வந்து தாராளமாக திறப்பாங்க, கழிப்பிட வசதிகளும் வரும், எல்லாமே வரத்தானே செய்யும். அதையே வந்து நீங்கள் வேண்டாங்கிறீங்க.
அதாவது பிரதர், இப்போ ஒரு சில விஷயம் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கிறது தான் நல்லது. உதாரணத்துக்கு கூமாப்பட்டி அந்த டேமுக்கு அந்த சுற்று அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமேசான் காடு மாதிரி இருக்கு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இமயமலை மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். அது உண்மைதான். அது அந்த அளவுக்கு வந்து பிரமிக்கக்கூடிய ஒரு பார்வையை கொண்ட இடம் தான். ஆனால் ஒரு சில விஷயங்கள் எப்படி இருக்கோ அப்படியே இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி டூரிஸ்ட் அதிகமாக வர ஆரம்பிச்சாங்கன்னா அங்க இருக்கிற விவசாயம் அழியிற நிலைமைக்கு போகும். இன்னைக்கு நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய முதுகெலும்பு அப்படின்னா விவசாயம் தான். இன்னைக்கு அது போக என்ன ஆகும் அப்படின்னா அங்க இருக்கிற வனப்பகுதிகள், ஃபாரஸ்ட் ஏரியா எல்லாமே ஆக்கிரமிப்பு பண்ணப்படும். அங்க ரெசார்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம நீங்க உடனே அடுத்த கேள்வி கூட உங்களுக்கு மனசுல கண்டிப்பா தோணி இருக்கலாம். அப்போ உதகமண்டலம் இந்த மாதிரியான டூரிஸ்ட் பிளேஸ்ல இல்ல வந்து வால்பாறை, கொடைக்கானல் இந்த மாதிரியான டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் வந்து அவ்வளோ மக்கள் வராங்களா, அங்கெல்லாம் ரெசார்ட் கட்டலையா அப்படின்னு. அங்கெல்லாம் ரெசார்ட் வந்ததுனால மட்டும்தான் நம்ம வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய போன வருஷம் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு பார்த்தோம். ஏகப்பட்ட உயிர் சேதமும் ஏற்பட்டுச்சு. இது வந்து இயற்கைக்கு எதிராக தான் போய் அமையும். இதை நான் கூமாப்பட்டிக்கு வந்து டூரிஸ்டா மாத்துறது வந்து இன்னைக்கு தடுத்தே ஆகணும், அங்கே யாருமே போகக்கூடாதுங்கிற விஷயம் இல்லை. அதை அரசாங்கம் எப்படி கொண்டு வருது? ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்னா அது எப்படி இருக்கணும்? இன்னைக்கு எந்த ஒரு மலைப்பகுதியுமே ப்ராப்பரான கைட்லைன்ஸோட அங்க கட்டடங்கள் கட்டியிருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏகப்பட்ட கட்டடங்கள் விதிகளை மீறி கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு உதகமண்டலத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னசென்ட் திவ்யான்னு ஒரு கலெக்டர் இருந்தாங்க. அந்த அம்மா விதிகளை மீறி செயல்பட்ட எல்லா லாஜஸையும் சீல் பண்ணாங்க, கட்டடத்துக்கு அனுமதி கொடுக்கலாம். அதுக்காகவே அவங்க வந்து பணியிடை மாற்றப்பட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆட்சி மாறி நாளைக்கு 2026 ஒரு புது அரசாங்கம் வந்து உட்காரையில ப்ராப்பரா எது எது எப்படி இருக்கணும், இப்போ ஒரு சுற்றுலாத்தலம்னா அது எப்படி இருக்கணும், ஹோட்டல்ஸ் எப்படி இருக்கணும், பில்டிங்ஸ் கட்டுறாங்க அப்படின்னா அந்த லாட்ஜஸ் எந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வருமானம் வரணுங்க. அந்த ஊர்க்காரங்களே சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட விளைநிலங்கள்ல ஒரு பெரிய லாட்ஜ் கட்டுவாங்க. இங்கிருந்து எங்க மாடியிலிருந்து பாத்தீங்கன்னா அந்த லேக் தெரியும், லேக் வியூ ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி மேலே போடுவாங்க. அப்ப என்ன ஆகும், கிட்டத்தட்ட அவங்க ஒரு 3 ஏக்கராவோ 4 ஏக்கராவோ வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஆளு ஒரு லாட்ஜை கட்டி பண்ற அப்படின்னு வைங்களேன், பக்கத்து நிலத்துக்காரனும் அதே தோணும், அவன் சம்பாரிச்சிட்டு இருக்கிறான், நம்மளும் இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா விளைநிலங்கள் அழிக்கப்படும். இதுக்கு நடுவுல கார்பரேட் உள்ள வரும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கணும்ல.
அவங்க வந்து விளைநிலத்துல வந்து விளைச்சல் பண்ணி அவங்களுக்கு வருமானம் கட்டுப்படி ஆகல, வருமானம் நல்லபடியில் இருந்தால் அவங்க ஏன் வந்து பில்டிங் கட்ட போறாங்க, அதை வந்து வாடகை விட போறாங்க? இப்போ விலை அந்த வாடகை இவங்களுக்கு இதுல வந்து வருமானம் அதிகம்ங்கிறனால தானே அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக பார்க்குறாங்க.
கரெக்டா பாயிண்ட் பண்ணிட்டீங்க. விலை அவங்க விவசாயம் பண்றாங்க, அவங்களுக்கு நல்ல வருமானம் வந்ததுன்னா அவங்க மாறி போறது. இன்னைக்கு விவசாயிகளோட நிலைமை என்னங்க நம்ம நாட்டுல? ஏங்க 3 மாசமா போராடிட்டு இருக்காங்க சென்னையில உட்காந்து நெல் கொள்முதலுக்கு அவங்களுக்கு கொடுத்த பணம் வேணும், அந்த பணம் வந்து இன்னும் வரல எங்களுக்கு. அந்த நெல் எடுப்பாங்க இல்லையா, மூட்டை கட்டி கொண்டு போய் போடுவாங்க இல்லையா, அந்த அசோசியேஷன்ல இருந்து விவசாய அசோசியேஷன்ல இருந்து பணம் வாங்கி கொடுங்க அப்படின்னா அது தனியார் மையத்துக்கு போச்சு. அங்கிருந்து அவங்களுக்கு பணம் வரல, போட்ட நெல்லு காசு வரல. அதை கவர்மெண்ட் கட்டுக்கல 3 மாசமா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. உட்காந்து நமக்கெல்லாம் சோறு போற விவசாயி தன்னோட வயித்தை காய போட்டுட்டு ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கான் 3 மாசமா. இந்த அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்ல முடியல, அவங்களுக்கான பிரச்சனையை தீர்த்து கொடுக்க முடியல. இது அப்ப நான் சொன்ன வந்த நான் எங்க வரங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? இப்ப அது டூரிஸ்ட் பிளேஸா மாத்தணும் அப்படின்னா ஆல்ரெடி விவசாயிகள் கஷ்டத்துல இருக்காங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க விவசாயிகள், இது எல்லாத்தையும் நமக்கு விவசாயமே தேவையில்லைன்னா நமக்கு ஒரு வேற ஒரு வகையில வருமானம் வருதுன்ட்டு அந்த வருமானத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிப்பாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன்.
அதுதான் கட்டும். இப்போ எல்லாரும் எல்லாத்துக்கும் தேவையானது என்னது? வருமானம். ஒருத்தருக்கு தேவைன்னா இப்போ இன்றைய காலகட்டத்தில் வருமானம் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து இந்த உலகத்துல ஸ்டடி பண்ணி நிற்க முடியுங்கிற அளவுக்கு இருக்கு. அப்படிங்கும்போது அவங்க வருமானத்துக்கு உண்டான வழியை தானே பார்க்க போறாங்க.
அதுதாங்க நான் அவங்க பண்ற விவசாயம் இன்னைக்கு சாப்பிடாத நீங்க சாப்பிடாம இருப்பீங்களா சொல்லுங்க? இன்னைக்கு உங்களுக்கு விவசாயம் பண்ணாதான் நமக்கு சோறு. நீங்க சாப்பிடாம இருந்துருவீங்களா? வருமானம் எனக்கு முக்கியங்கிறக்காக நம்ம பணத்தை திங்க முடியுமா? முடியாதுல்ல. இன்னைக்கு வனப்பகுதி எவ்வளவு முக்கியம். ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு இயற்கை சூழல் கொண்ட ஒரு இடம் சுற்றுலாத்தலமா மாறுது அப்படின்னா கம்பல்சரி அங்க இருக்க வனப்பகுதியும் சேர்ந்து அழிக்கப்படும். நிறைய கார்பரேட் உள்ள போது அந்த வனப்பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணுவாங்க. இந்த இன்னைக்கு இந்த திமுக அரசு கல்குவாரி போட்டு வியாபாரம் பண்ண எத்தனை மலைகள் காணாம போயிருக்கு. இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல செங்கப்பள்ளியில இருக்க எத்தனை குன்றுகள் காணாம போயிருக்கு, எத்தனை கல்குவாரிகள் அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் முன்னாடி லிஸ்ட் போட்டு முடியுமா? கன்னியாகுமரிக்கார கதறிட்டு இருக்காங்க, இங்க கனிம வளம் கொள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னு. அங்க இருக்க அமைச்சர் எங்களுக்கு இங்க இருந்து எடுத்துட்டு போறதுக்கு ரோடெல்லாம் சரியில்லை, மக்கள் எல்லாம் போராட்டம் பண்றாங்க, எங்களுக்கு ஹைவேஸ் போட்டு கொடுங்கன்னு சட்டமன்றத்துக்கு உட்காந்து பேசுறான். அப்போ இவ்வளவு தூரம் நம்ம நாட்டுல இல்லாத விஷயமே இல்லைங்க, எல்லாமே இருக்கு. ஆனா அதை வந்து அதாவது எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் உருவாக்கவே முடியாத விஷயங்கள் வந்து நம்ம நாட்டுல இருக்கு. அதை நம்ம பேணி பாதுகாக்கணும். பாதுகாக்கலினாலும் பரவாயில்ல, அது இருக்கிறது அப்படியே விட்டுட்டா கூட பரவாயில்ல, அது நல்லபடியா இருக்கும். அதை போட்டு என்னென்னமோ பண்ணி அதாவது மலைகளை கற்பழிக்கிறாங்க. இந்த அரசாங்கத்து அரச கையில வச்சுக்கிட்டு நிறைய கார்பரேட் கம்பெனி இந்த மலைகளை வேட்டையாடுது. இதெல்லாம் இது கூமாப்பட்டிக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு நான் சொல்றேன். இங்க இருந்து போற டூரிஸ்ட் அவ்வளவு பிளாஸ்டிக்ஸை போடுவாங்க, அதை வந்து இந்த கவர்மெண்ட் கரெக்டா பண்ணாது, அந்த பிளாஸ்டிக்ஸை வந்து கரெக்டா எடுக்க மாட்டாங்க. எல்லாமே அந்த தண்ணி இவ்வளோ அவர் எடுத்து குடிச்சு காட்டுறாருல, தேனாட்டு இருக்குங்க சர்பத்தாட்டு இருக்குங்கன்ட்டு, அந்த தண்ணியில நீங்க கை வைக்கிற கூச்சப்படுவீங்க, அந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருவாங்க.
பெரும்பாலான கூமாப்பட்டி மக்கள் வந்து அங்க விவசாயம் பண்றதுக்கு எதிர்பார்க்கறாங்களா, விவசாயம் தண்ணி வரணும் விவசாயம் பண்ணணும்னு எதிர்பார்க்கறாங்களா, இல்ல சுற்றுலாத்தலமா எதிர்பார்க்கறாங்களா? அவங்களோட கோரிக்கை என்ன?
அங்க இருக்க பொதுமக்கள் எல்லாருமே உழைச்சு சம்பாதிக்கிறவங்க. வயல்ல இறங்கி நாத்து நட்டு தன்னோட வேர்வையை சிந்தி அதை பயிராக்கி அந்த பயிரை வந்து நமக்கு சோறாக்கி அந்த நமக்கு வியாபாரம் விவசாயம் பண்ணி அது மூலமா சாப்பிட்றாங்க. அவங்க கேட்கறது எல்லாமே விவசாயம் பண்றதுக்கு எங்களுக்கு ப்ராப்பரா தண்ணி வரணும். எங்ககிட்ட டேம் இருக்கு, ஆனா அந்த டேம் பல வருஷமா தூர் வரப்படல. இன்னைக்கு இந்த இளைஞர் போட்ட அந்த அவர் எடுத்த தனிப்பட்ட முயற்சினால இன்னைக்கு 10 கோடி ரூபா வந்து அந்த டேம் தூர்வார ஒதுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயம் நமக்கு வெளியே வந்திருக்கு. ஆனா அதை எப்ப பண்ண போறாங்கிற ஒரு விஷயம், அதை உடனே பண்ணுவாங்களாங்கிறது. இன்னைக்கு அங்க யாருமே வந்து இங்க வந்து டூரிஸ்டா எனக்கு இதை பண்ணி கொடுங்கன்னு எந்த பொதுமக்களும் கேட்க கிடையாது. இன்னைக்கு அந்த தங்கப்பாண்டி அந்த நபர் எப்படி வந்து எல்லாரும் இங்க வாங்கன்னு சொன்னாரோ அதே மாதிரி யாரும் வந்துடாதீங்கன்னு சொல்றாரு. ஏன்னா அவருக்கு அரசியல் புரியுது, அவருக்கு அரசியல் தெளிவு தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்கன்னா எங்க ஊரை வந்து பொல்யூட் பண்ணிடுவாங்க, எங்க ஊரை வந்து அசுத்தம் பண்ணிடுவாங்க, இங்க வந்து பிளாஸ்டிக்ஸ் வந்து அதிகமா போட்டுருவாங்க அப்படிங்கிற பயம் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால யாரும் இங்க வராதீங்கன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுக்குறாரு. அப்ப அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, எங்ககிட்ட விவசாயம் இருக்கு, அந்த விவசாயத்துக்கு தேவையான தண்ணியை கொடுங்க, எங்க விளை பொருட்களுக்கு அடிப்படை நியாயமான விலையை கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதை கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரெடியா இருக்கா? முதல்ல அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்ப திமுக அரசாங்கம்னு சொல்றீங்க, இப்ப இவங்க ஆட்சி மாறி வேற ஆட்சி வந்தா அப்ப அங்க சுற்றுலாத்தலம் வந்தா நீங்க அதை ஏத்துக்குவீங்களா?
அதாவதுங்க, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன் இப்போ, அதுக்கு வந்து நீங்க பதிலே சொல்ல. இந்த அரசாங்கம் அந்த விவசாயிகளுக்கு, அந்த கூமாப்பட்டி விவசாயிகளுக்கு மட்டும் நான் சொல்ல, பெரும்பாலும் ஓவரால் தமிழ்நாட்டில் அவங்க விளைய வச்ச விவசாய பொருட்களுக்கு நியாயமான விலையை கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் ரெடியா இருக்கா? அவங்க முதல்ல கொடுக்கறதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கா? எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா அங்க டூரிஸ்ட் வர்றதை நீங்க அளவு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு கேக்குறீங்க இல்லையா? கண்டிப்பா 2026ல விஜய் அண்ணாவோட ஆட்சி, தாவேக்காவோட ஆட்சி வரையில அங்க வந்து இதுக்கான ப்ராப்பரான கைட்லைன்ஸ் இருக்கும், ஒரு இருக்கணும். அங்க வந்து எந்தெந்த இடமெல்லாம் பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்கணும், அது அந்த அதை தாண்டி மக்கள் போகாம இருக்கிறதுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் இருக்கணும், அங்க ஆட்கள் இருக்காங்களா? இன்னைக்கு டேம் இன்னைக்கு சொல்றீங்க எல்லாரும் வராங்க, ஓகேங்க, டூரிஸ்ட் ஆயிருச்சுங்க, யாருங்க இருக்கா பாதுகாப்புக்கு டேம்ல? எவனா ஒருத்தன் போய் குளிச்சு சொல்லல மாட்டி டேம்ல குளிச்சு சொல்லல மாட்டி செத்து போயிட்டானா யாருங்க பொறுப்பேற்றுப்பா?
திமுக ஆட்சி வந்து கடந்த 4 ஆண்டுகள் நடந்தது. அதுக்கு முன்னால 10 வருஷம் அண்ணா திமுக தான் இருந்தாங்க. அப்ப அவங்க ஆட்சியில் கரெக்டா தூர்வாரினாங்களா? அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு ஏற்ற உரிய விலை கிடைத்ததா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க. ஏன் எல்லாமே திமுக தான் காரணமா? இவங்க வந்து அந்த 4 வருஷத்துல தான் எல்லாமே பண்ணி முடிக்கணுமா?
ஏங்க ஏடிஎம்கே எதுவுமே பண்ணலிருந்தாங்க, அவங்களை அடிச்சு தாட்டி விட்டாச்சு, அவங்களுக்கு மரண அடியா கொடுத்து உங்களை திமுக உட்கார வச்சோம். நீங்க இன்னுமே பண்ணல, இன்னுமே வந்து நீங்க ஏடிஎம்கே தான் கை காட்டுவீங்க, பிஜேபி தான் கை காட்டுவீங்க, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீங்க இங்க இருக்கீங்க? நீங்க சொல்லுங்க. எல்லாத்துக்குமே நீங்க அவங்கள தான் கேள்வி கேட்பீங்கன்னா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீங்க இருக்கீங்க? இதுல வந்து திருப்பி உங்ககிட்ட ஆட்சி கொடுத்தா நீங்க கிழிச்சு தள்ளிடுவீங்களா? என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இப்ப எல்லாத்துக்கும் நீங்க திமுகவே காரணம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப டிவிகேக்கு நீங்க ஆதரவா பேசுறீங்க. 2026 விஜய் அண்ணா ஆட்சி அமைச்சா இப்ப கத்தி படத்துல பைப்புக்குள்ள இறங்கி போராடுவார், அவர் படத்திலேயே வந்ததுதான். அந்த மாதிரி விவசாயிகள் யாரும் எந்த போராட்டம் பண்ணாத அளவுக்கு இவங்க ஆட்சி இருக்குமா?
கண்டிப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு விஜயனோடைய இந்த மக்களை சந்திக்கும் அந்த நடைப்பயணம் எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது? டெல்டா பகுதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இங்க நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். அந்த விவசாயிகளோட பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி தான் அவரோட நடைப்பயணத்தை அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றாரு. வெறும் நடைப்பயணமா மட்டும் இல்ல, மக்களோட பிரச்சனைகள் என்ன, அந்த பிரச்சனைகளுக்கு தன்னோட தீர்வு என்ன அப்படிங்கறத அங்கிருந்து அவர் பதிவு பண்றாரு. 2026க்கு அப்புறம் பாருங்க, இங்க விவசாயிகளுக்கான எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்களோட கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். இது நான் இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. இந்த 2026 விஜய் அண்ணாவோட வளர்ச்சி மட்டும் இல்ல, திமுகவோட இறுதி சடங்கு 2026ல தான் நடக்க போகுது.
இவ்வளவு நேரம் உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு நன்றி அருண்.
நன்றி பிரதர்.